ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ நம்ம இந்தமாரி பூ தான் எப்படி பின்னுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து அப்படியே இது கூடைக்கு வச்சு அப்படியே சொறி விட்டோம். காதுக்கு பக்கத்தில் இதை நம்ம வைக்க போகிறோம், வச்சு சொருக போகிறோம். இதுக்கு வந்து எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். இதெல்லாம் நல்ல பச்சை ரோஸும் நல்ல ரோஸு. நான் ஷார்ட் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து கடையில் வாங்கி வச்சது தான், வயிறு கோத்து வாங்கி வச்சேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதேமாரி எப்படி பின்னலான்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு வந்து 3 கையால் 3 முழம் எடுத்துருக்கிறேன். 4.25 அடி 4.25 அடி எடுத்துக்கோங்க. இது வந்து 7 பூ போட்டிருக்கேன் நான், கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டுமேனு. இப்போ என்ன பண்ணுறோன்னா இதில் கொஞ்சம் விட்டுக்குவோம். சொருகிறதுக்கு கொஞ்சம் விட்டுட்டு இங்கே பாருங்கள், 2 விரலில் ஒரு 3 சுற்று சுற்றி இங்கே 1 2 3 3 சுற்றிட்டு 1 2 3. இது வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுனால நம்ம இழுக்க வேணாம், லேசாக இழுத்துக்கோங்க, லேசாக இழுத்துக்கோங்க. 2 விரலில் நம்ம சுற்றி இருக்கிறோம். இது வந்து சிக்கனா வயிறு கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்கும். பெருசாக இருந்துச்சுன்னா கடைசியில் கொஞ்சம் இழுத்துக்கலாம். இது எப்பொழுதும் போடுற பூ தான், அதனால தான் கொஞ்சம் வேகமாக போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு பூ போட்டோம், ஒரு மொட்டு. மறுபடி இதேமாரி 7 மொட்டு நம்ம போடணும். இது அதுலலாம் போன வீடியோலலாம் 6 மொட்டு போட்டிருப்பேன். இதில் வந்து 7 போட்டுப்போம். இது கொஞ்சம் பெருசாக வச்சு நடுப்புற நம்ம கல் வைக்க போகிறோம். அது சுடிதார் பட்டனு தான் அது. இதேமாரி 7ஐயும் போட்டுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், 3 3 3 6 7 பின்னிட்டேன். இது கொஞ்சம் இதுலேருந்து தான் நம்ம பின்னணும். அது மேலேயே நான் பின்னிருக்கிறேன். இது ஒன்று தான், ஒரு பூ தான் இது. இதோட இதேமாரி சுற்றிரும் 2 பூ போட்டு இதோட போட்டு முடிக்கணும். 2 பூ நம்ம போடணும். இதுக்கு வந்து அளவு வந்து நான் வந்து 4.25 அடின்னு அது எல்லா பூவுக்கும் போடுற மாதிரி சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து 6 ஸ்கேலு 6 அடி எடுத்துக்கோங்க. 6 அடி எடுத்துக்கோங்க. ஏன்னா இங்கே இந்த குஞ்சம் இப்படி வருதுல்ல, இதில் ஒரு 2 குஞ்சம் வரும். இந்த 2 வயிறு வைக்கிற மாதிரி வச்சுருக்கிறேன். அதுக்காக 6 அடி 6 அடி எடுத்துக்கோங்க. இதேமாரி இந்த 7லேயும் இன்னொரு சுற்று போட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், 7ம் பின்னிட்டேன். இதில் வந்து கடைசியாக இது 7வது நம்ம போட போகிறோம். 7வதுல இந்த ஒயர் நம்ம சொருகிறதுக்காக விட்டுருக்கோம். அதை என்ன பண்ணுறோம், எப்பொழுதும் போகிற மாதிரி போட்டு இந்த ஒயரை வந்து இப்படி உள்ளே விட்டுருங்க. வெளியில் விட்டுட்டிங்கன்னா அது சம இருக்கும். இதுதான் ரெண்டாவது சுற்றுல 7வது மொட்டும் போட்டாச்சு. போட்டுட்டு இதில் வந்து இதை இருக்கு பாருங்கள், இதேமாரி 6 ஒயர் விடணும். அதுக்கு என்ன பண்ணுறோன்னாக்கா இதில் கோர்த்து ஒரு ஒயர் விட்டுப்போம். ஒரு அளவுக்கு, இந்த அளவுக்கு விட்டுக்கிட்டு அடுத்தது அதிலே கோர்த்துக்கிட்டு இன்னும் ஒரு 4 ஒயர் விடணும். ஏன்னா தொங்குறது கரெக்டாக இருக்கும். இந்த 2 பூலையுமே அப்படியே ஒன்று ஒன்றா விட்டுட்டு வந்துடுங்க. இது இருக்கட்டும், இதை அப்புறமா வெட்டி விட்டுக்கலாம், அது சின்னது. இப்போ வந்து நம்ம எத்தனை ஒயர் விட்ருக்கோம், இதை சேர்க்க வேணாம், இது சொருகிறதுக்காக வச்சேன். இப்போ வந்து 4 ஒயர் இருக்குது. 4 ஒயர் இருக்கா? இதில் வந்து இன்னொரு ஒயரை நம்ம கோக்கணும். இன்னொரு ஒயர் வந்து 5ஆக வச்சுப்போம். நம்ம 5 வச்சாலும் சரி, நீங்கள் 3 வச்சாலும் சரி, இந்த சைட்லேயே கோர்த்து ஆமாம் வச்சுப்போம். இதில் வந்து இப்போ 5 ஒயர் இருக்குது. இப்போ நம்ம வந்து மேலே வந்து ஒயர் சுற்றும் போது இது அப்படியே ஒன்று சேர்ந்துடும். இந்த 2 ஒயரையும் நம்ம மேலே ஒயர் சுற்றி விட்டு இதை ரெண்டையும் நம்ம வந்து கழட்டி போட்டோம், வெட்டி விட்ருவோம். இந்த ஒயர் அது வந்து தான் சொருகிறதுக்கு வச்சுருக்குறோம். இது வந்து இந்த ஒயர், இந்த ஒயரில் கொஞ்சோண்டு நான் உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். வெட்டிட்டோம்னா இது வந்து சொருகிறது ஆரம்பத்தில் பின்னமே சொருகிற ஒயரு.
இறுக்கமாக போட்டுக்கிட்டு இதை ரெண்டையும் வெட்டணும். இப்போ வந்து என்ன பண்ணோன்னா 2 அடியில் ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க. 2 அடியில் ஒரு ஒயர் எடுத்து இங்கே பாருங்கள், மேலே வச்சுப்போம் கொஞ்சோண்டு. இதுவும் நம்ம வந்து சொருகிறதுக்கு தான் இப்படி கொஞ்சம் வச்சுப்போம். இந்த ஒயர் வந்து இங்கே இருக்குது, அதனால் நம்ம இதில் வச்சுப்போம். நேருக்கு நேராக அப்படி சொருவ கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இதில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூடயே விட்டுருவோம், இந்த ஒயரில் விட்டுருவோம். இதை என்ன பண்ணுறோம், இப்படியே சுற்றுறோம். சுற்றி ஒரு ஒரு இதழிலையும் நம்ம ஒன்று ஒன்று சுற்றி கொண்டு வரோம். இது சுற்றுனதுனால இதை பாருங்கள், இந்த ஒயர் வந்து வெட்டி விடுற ஒயர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை வந்து நம்ம அப்புறமா இதை சுற்றிக்கிட்டு வெட்டி விட வேண்டியதான். அடுத்தது இந்த இதுக்கும் நான் சென்டரில், அப்புறம் இந்த ஒயர், அடுத்தது இந்த சைடு. அதேமாரி 7 6ன்னு சொன்னேன், 7 இதோ இருக்க சின்ன ஒயரு, அந்த சின்ன ஒயர்லேயே வெட்டி விட தான் நம்ம வச்சுருந்தோம். அதில் ஒரு சுற்று சுற்றிப்போம். சுற்றி மறுபடி அந்த அந்த மொக்கில் போடுறோம். இப்போ இந்த அதேமாரி 7 மொக்களையும் நம்ம போட்ட வேண்டியதான். போட்டு இறுக்கிக்கிட்டு இது ஜீனா ஒயருங்கிறதுனால நல்லா பளபளப்பாக இருக்கும். நீங்கள் வந்து எப்படி வேணாலும் சொருவிக்கலாம். இந்த மணியை சொருவிட்டோம்னா பள்ளமாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். பள்ள பகுதியை தான் நான் வச்சுருக்கிறேன். ஆறையும் சொருவிட்டோமா. இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா இதில் வந்து அந்த பூவை நம்ம வைக்கிறோம். இதில் வந்து நம்ம வந்து ஒரு இதில் கோர்த்துருக்கணும். கையில் குத்தாமல், இது பின் சைடு தான் இருக்குது, குத்தினாலும் பரவாயில்ல, இருந்தாலும் இதை குத்தாத அளவுக்கு இப்படி இழுத்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா இதில் வந்து நம்ம இந்த மணி இந்த பூவை வைக்கிறோம். இதுக்கு என்ன பண்ணுறோன்னா இதில் வந்து நாடா இது வளையம் இருக்குது பாருங்கள். இந்த வளையத்தில் வந்து இது வந்து கிளாஸ் ஒயர், அழகாக ஈஸியாக உள்ளே போயிடும்.
அதை நான் கோர்த்து அதை வந்து பிரிச்சிடறோம். பிரிச்சுட்டு இதை வந்து உள்ளே விட்டுரும். ரவை மாதிரி தான் வச்சேன், அது சரியாக வரல. இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து இந்த ஒயரை எடுத்து இந்த பூவில் நான் இங்கே சொருவினதை பிரிச்சுட்டேன். பிரிச்சுட்டு இதில் சொருவி இப்படி விட்டுக்கோம் பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா அப்படியே கீழே போடுறோம். அந்த ஒயரை கீழே தள்ளி அதான் இதை என்ன பண்ணுறோன்னாக்கா சொருவி போடுறோம். இந்த 6லேயும் நம்ம போட்டுருவோம், 7லேயும். இது கொஞ்சம் பெருசாக தெரியும், ஏன்னா இது 2லேயும் ஒயர் நிறையா சேர்த்துக்கிறதுனால இது கொஞ்சம் பெருசாக தெரியும். இதை என்ன பண்ணுறோம், அப்படியே அந்த இந்த சைடு இல்லைன்னா அந்த சைடு எந்த சைடுலையாச்சும் ஒரு லூப்பில் நம்ம போட்டு வரோம். இப்படியே கோர்த்து நம்ம வச்சுக்க இதெல்லாம் நம்ம வெட்டி விட்டுறணும். வெட்டி விட்டு கோர்த்து வச்சாலும் சரி, இல்லாட்டினா சும்மா வச்சாலும் சரி, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இதை நல்லா இழுத்துக்கிறோம். இழுத்துக்கிட்டு இங்கே பாருங்க, பூ எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், இதை வந்து இன்னொரு லூப்பில் ஏதாச்சும் நம்ம மாட்டி 2 அடி வெட்டியிருக்கிறேன். இதை சுற்றி போட்டுக்கிட்டு இல்லை ரெண்டு சுற்று கூட இங்கே நீங்கள் கொண்டு வரலாம் பார்த்தீங்களா? இதை கொண்டு வந்துட்டு மறுபடியும் இதில் எதுலாச்சும் ஒன்றில் மாட்டிடணும். மொதல் கோத்தனே அதிலே தான் நான் இப்போ மாட்டுறேன். அடியில் தானே நம்ம கோக்க போகிறோம், அது தெரியாது, கொஞ்சம் மோடாக இருந்தால் தெரியாது. இது வந்து இதை ரெண்டும் மேலே சுற்றினமே அந்த ஒயரு, இதை வந்து அடியில் நம்ம சொருவித்தா வச்சுக்கலாம். இது வந்து ஆரம்பத்தில் பின்னும்போது கொஞ்சம் விட்டுருந்தோமே அந்த ஒயரு, இதையும் வந்து நம்ம சொருவிக்கலாம். 3 ஒயராக நம்ம சொருவிக்கலாம். இப்படி சொருவிட வேண்டியதான். இந்த 2 ஒயரையும் நம்ம வெட்டணும். வாரம் இருங்க. இதை வந்து நம்ம வெட்டணும். வெட்டும் போது டைட்டாக தான் இருக்குது, டைட்டாக இருக்குது. இருந்தாலும் நம்ம அப்படின்னு கொஞ்சம் கோந்து வச்சுப்போம். இங்கே பாருங்க, உள்ளே வச்சு நல்லா இழுத்துக்கிட்டு இதை அமுக்கி பிடிச்சி இதில் வெட்டிக்க, இதில் வெட்டிடுங்க. இதை அப்படி ஒட்டி விட்டுருங்க, நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிரும்.
இது மணி வைக்கும் போதே எல்லாத்தையும் சமமாக பிடிச்சி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நம்ம விட்டுணும். இப்படி நல்லா அமுத்தி விட்டுணும். அப்படி இல்லைன்னா கூட இது இதில் கூட சொருவிருக்கலாம். இதை கூட சொருவி நீங்கள் வெட்டி விட்டுருக்கலாம். எப்படி வேணாலும் உங்கள் இஷ்டம் எப்படி இருக்கோ திருப்பி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வெளியில் தெரியாமல், இது வெளியில் தெரியாமல் நம்ம வந்து அப்படியே வெட்டி விட்டுக்க வேண்டியதான். இப்போ எத்தனை ஒயர் இருக்குது இதில்? இதில் வந்து 5 ஒயர் இருக்குது. இந்த 3 ஒயர் இல்லாமல் இதில் 5 ஒயர் இருக்குது. இதை என்ன பண்ணுறோன்னாக்கா அப்படியே சமமாக வச்சுக்கிட்டு இந்த இப்போ இருக்கா இந்த 5, இந்த இதில் 2 இதில் 3 இருக்குது. இந்த பக்கத்தில் நீங்கள் 5ஐயும் ஒரே பக்கமாக வச்சு வச்சு கூட நீங்கள் செய்யலாம். இதோ இருக்குது பாருங்கள், ஒரே பக்கமாக தான் நான் வச்சுருக்கிறேன். அது வந்து கொஞ்சம் மோடாக தெரியும் இந்த இடம். இது வந்து கரெக்டாக இருக்கும். இதை என்ன பண்ணுறோன்னாக்கா சமமாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து இதில் வந்து நம்ம மணி கூக்குறோம். இது வந்து கிளாஸ் ஒயர் தான் உங்களுக்கு. கிளாஸ் ஒயருங்கிறோம், டிக்கனா ஒயரு. இது வந்து மணி அப்படியே பிடிச்சிக்கும். இதில் நீங்கள் கோந்து வைக்கணும்னு தேவையில்லை, அப்படியே பிடிச்சிக்கும். இதில் மணியை கோத்துட்டோம்னா எல்லாமே வரிசலாக நேராக வந்துடும். இப்படி பிரிஞ்சு இருக்கிற ஒயர் பூரா நேராக வந்துடும். நல்லா கொஞ்சம் கூராக வெட்டிக்கிட்டு இதை அப்படியே சுற்றி விட்டு உள்ளே தள்ளுங்க. கொஞ்சம் வெளியில் வரணும், அப்போ தான் இது வந்து கீழே உழுவாது. இதுக்கு கோந்தே வைக்க வேணாம், இது வந்து அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், இதேமாரியே இருக்கும். இதேமாரி நான் அஞ்சையும் போட்டுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அஞ்சையும் கோத்துட்டேன். இது வந்து கொஞ்சம் விளவி இருக்குது, அதனால் நான் இந்த லப்பர் கொண்டு போட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த ஒயர் நல்ல மொத்த ஒயர், மொத்தமாக இருக்குது சிக்கனா ஒயரு, அதனால் அப்படி வெறப்பாக நிற்கிது. இது வந்து ரெண்டையும் ஒன்றா அப்படி கொண்டு வந்து நான் போட்டுட்டேன். இது அழகாக இருக்குது. அதேமாரி இது கொஞ்சம் விளவி இருக்குது, அதனால் லப்பர் பேண்ட் போட்டிருக்கேன். அப்படி வேணாம் அப்படின்னா நீங்கள் ஒன்றா அப்படி கழட்டி விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் லேசாக விளவி தெரியுது. இதேமாரி தான் பின்னணும். நீங்கள் ஒன்றா இந்தமாரி பின்னிக்கோங்க. இது கொஞ்சம் நீட்டாக வருதுன்னு சொல்லிட்டு நான் அப்படி வச்சேன். எவ்வளோ அழகாக இருக்குவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இதை வந்து கழட்டி விட்டுறாந்தாலும் விட்டுருங்க, அப்படியே வச்சுருங்க. கொஞ்சம் லேசாக தான் விளவி இருக்குது.